ஐயா, இப்ப நம்ம ஒரு தவறு பண்ணிடுறோம். அந்த தப்புல இருந்துட்டு நம்ம திரும்ப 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 அது குற்ற உணர்ச்சி ஏற்பட்டு நம்ம அதுல இருந்து வெளியில வர முடியல.
சரி
மீண்டும் மீண்டும் தவறு தான் செய்யறோம். அதை நம்ம திருத்திக்கணும்னு நினைச்சாலும் முடியல. அது எதனால ஐயா அது?
சரி, ஒரு விஷயம் இருக்குதுயா. இப்போ நீங்க தப்புன்னு மென்ஷன் பண்ணீங்கல்ல, அந்த ஒரு காரணத்துல தான் உங்களால வெளியே வர முடியல.
ஆமாங்க ஐயா.
சொந்த புரியுதுங்களா?
ம் ம்
இப்போ நம்ம ஒரு செயலை செய்யறோம், ஏதோ ஒரு சூழல்ல நம்ம ஒரு தவறு பண்ணக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது, சரிங்களா?
ம் ம்
ஏதோ சூழல்ல ஒரு தவறு பண்ணக்கூடிய ஒரு செயல் உருவாயிட்டு தவறு பண்ணிடுறோம். இப்ப நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, அந்த ஒரு செயல் ஒரு சூழல்னால ஒரு செயலை செஞ்சிடறீங்க, அது தப்பா இருக்குது.
ம்
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் பண்ண தப்பு பண்ணிட்டேன் நானு அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஆணித்தனமா வைக்கிறீங்க அதுக்கு.
ம்
ஆனா அந்த தப்புக்கு காரணம் சூழல்னு உங்களால மென்ஷன் பண்ண தெரியல உங்க யாருக்குமே.
ம் ம் ம்
இப்போ தவறு காரணம் சூழல் தான். இங்க சூழல் சரியா இருந்தா யாரும் தவறு பண்ண போறது இல்லைங்க. இதானே உண்மை.
ஆமாங்கய்யா. ஆமா.
சொல்ல முடியாது. ஒரு தவறுக்கு காரணம், ஒரு சண்டைக்கு காரணம், ஒரு தவறுக்கு காரணம் எல்லாமே ஒரு சூழல் தான் காரணம்.
ஆனா
சூழல் சரியா இருந்துச்சுன்னா நீ அந்த பிரச்சனை உங்களுக்கு வரப்போறது இல்லை.
ஆமா.
அப்ப சூழல் சரியில்லைனால தான் இந்த தவறு செஞ்சேன்றது தான் உண்மை. ஆனா அது உங்க யாருக்கும் தெரிய மாட்டேது.
ம் ம்
நீங்க என்ன நினைக்கிறதா, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தவறு செஞ்சுட்டேன், நான் தேவையில்லாம பேசிட்டேன், ஏதோ ஒன்று சொல்றீங்க இல்லையா? அது காரணம் சூழல்னு நீங்க மென்ஷன் பண்ணீங்கன்னா நீங்க அதை விட்டு ஈஸியா வெளியே வரலாம். இப்ப சொல்றது புரியல? நீங்க தப்புன்னு மென்ஷன் பண்றதுனால வெளியே வர முடியல.
ஆ
ஏன்னா நீங்க தப்புன்னு நீங்க மென்ஷன் பண்ணா என்ன ஆயிடும்னு கேட்டீங்கன்னா, தப்புன்னு மென்ஷன் பண்ணோடனே நீ கெட்டவன்னு முடிவு பண்ணுவ. அதுக்கு அடுத்தது முதல்ல தப்புன்னு முடிவு பண்ணுவ, அதுக்கப்புறம் நீ கெட்டவன்னு முடிவு பண்ணுவ, அப்புறம் நான் சரியே இல்லாதவன்னு உங்களுக்கு இன்னொரு என்ன ஆணித்தனமா தோணும்.
ம் ஆமா. ம்
திருப்பி திருப்பி என்ன பண்ணோம், அதை ஸ்ட்ராங் பண்ணினே போகும்.
ஆமாங்க. ஆமா.
அது ஃபர்ஸ்ட் சொன்ன தப்புன்னு, அதுல இருந்து தான் இது ஒண்ணு ஒண்ணா உருவாகும். நீ தப்புன்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் நம்ம சரியே இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் தோணும், நான் ரொம்ப கெட்டவன் அப்படின்னு தோணும்.
ம்
இது இன்னும் ஒண்ணு ஸ்ட்ராங் பண்ணும்.
ம் ம்
இதுவே நீ மட்டும் சூழல் தான் காரணம், இதுக்கு நான் காரணம் இல்லைன்னு ஒரு எண்ணத்தை நீ வச்சுப்ப அப்படின்னா, நீ ஆட்டோமேட்டிக்கா அந்த தப்பை திருப்பி செய்யக்கூடிய சூழல் கட்டாயம் நின்றுடும். நீ அந்த சூழலே ஏற்படாத அளவுக்கு ஒரு எண்ணத்தை உன்னால கொடுக்க முடியும். இப்ப இது காரணம் சூழல் தான் போது, இப்ப அந்த சூழல் நடக்காம தான் நான் பண்ணிருக்க மாட்டேன் இல்லையா அப்படின்னும் போது நீ தப்பை பத்தி பேசவே இல்லை, நீ சூழலை பத்தி மட்டும் பேசுற. ஏன்னா சூழல் கொடுக்க சம்பந்தம் இல்லை. அப்ப என்ன ஆயிடும்னா, அந்த சூழல் மேல தப்பு போட்ட உடனே நீ தப்பான இல்லைன்றது கரெக்ட் ஆயிடும், சூழல் தான் தப்புன்னு புரிஞ்சிடும்.
ம்
அப்படி புரிஞ்சோன்னா நீ அத்தோட சூழல் இல்லாம இருக்கணும்ன்ற ஒரு எண்ணம் விட்டு தோண ஆரம்பிச்சிடும். நீ தப்பான அப்படின்னா இந்த தேவையில்லாத சிந்தனை வரத்தன சூழல் கட்டாயிடும்.
ம்
கட்டாயிடும் தப்பு விட்டு ஈஸியா வெளியே வந்துடலாம்.
ம் அதே நேரத்துல இப்ப நம்ம நம்ம தவறு தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னு உணரணும்னா இப்போ சூழல் எல்லா நேரமும் நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது இல்ல, கட்டுப்படுத்த அது வந்து ம்
நம்ம இல்லையா, சூழல் எல்லா நேரமும் கண்ட்ரோல் இருக்காதியா? சூழலுக்குன்னு ஒரு வாய், அதுக்குன்னு ஒரு உருவங்குது இல்ல. இப்ப சூழல் நான் சொல்றேன், இப்ப சூழல்ல தான் தப்பு பண்றீங்க நீங்க எல்லாரும்.
ம் அதுக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்கு. ம்
சூழல் தான் சண்டை நடக்குது, சூழல் தான் எல்லாத்தையும் பண்ணுது. நீங்க பண்ணதை சூழல் மேலதான் கொடுக்கணும்.
ம்
நீங்க உங்க மேல எடுத்துக்கூடாது. நீங்க உங்க மேல எடுத்துக்கணும்னு என்ன ஆயிடுனா சூழல் உன்னோட மாறிடும்.
ம்
சூழல் டைப் பண்ணி நீ தான் அதுக்கு காரணம் நீயே சொல்லுவ.
ம்
சூழல்னு சொன்னா நீ அதை விட்டு விலகி நிக்கலாம்.
ம்
நீ தான் சொன்னா உன்னோட சூழல் வந்து அப்ளை ஆகிற மாதிரி ஆயிடும். சொல்லு புரியுதுங்களா? இது அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்?
ம்
நீ இன்னும் அதிகமா சொல்லும் போது தப்புன்னு சொல்லுவேன், அதுக்கப்புறம் நான் கெட்டவன்னு சொல்லுவேன். இதனால என்ன இன்னொரு விஷயம் தான் நடக்கும்னா, நீ திருப்பி திருப்பி அதை செய்யக்கூடிய சூழல் உருவாகும் உங்களுக்கு. அந்த தவறையே திருப்பி திருப்பி செய்வேன்.
ம்.
நீ முதல்ல மென்ஷன் பண்ண பாரு, நான் தப்புன்னு மென்ஷன் பண்ண பத்தி அது என்ன பண்ணுன்னா திருப்பி அதே செய்ய வைக்கிற சூழல் உருவாகும்.
கரெக்டுங்க. ம்.
அது என்ன காரணம்னா, நீ தப்புன்னு மென்ஷன் பண்ணா சரியில்லைன்னு மென்ஷன் பண்ணுவ, நான் ரொம்ப கெட்டவன் இப்படி மென்ஷன் பண்ணாதான் நீ எது ஒரு நல்ல விஷயம் செஞ்சுட்டு இருப்ப பாரு, அதை சேர்த்து போக மாட்டேன்.
ம். ம். ம்.
ஏன்னா சரியில்லை, நான் கெட்டவனாங்கிறேன், நான் தப்பானாங்கிறேன், நீ ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணோம்னா இவ்வளவு மென்ஷன் ஆகி நீ ஒரு நல்ல செயலை செஞ்சுட்டு இருக்கல, அதுகிட்ட போற சூழலை தடுத்து வச்சிரும்.
கரெக்ட். ம்.
அது நீ அங்க அதுக்கு போகவே மாட்டேன். ஏன்னா நான் கெட்டவன் சரியில்லை நான் போக மாட்டேன்.
ம்.
அங்க போக மாட்டேன்னா நீ என்ன பண்ணுவேன், நீ திருப்பி எது தப்புன்னு சொல்லி அதே செய்யறதுக்கு போவேன்.
ம். ஆமாங்க. ஆமா.
ஏன்னா நீ சூழல் காரணம்னா நீ தப்பு பண்ணலன்னு ஒரு எண்ணத்தை உனக்குள்ள வச்சிருந்தா நீ ஆட்டோமேட்டிக்கா நல்ல செஞ்சுட்டு அதுக்கு நீ ஈஸியா போய் நல்லது செய்ய முடியும்.
ம்.
திருப்பியும் நீ செஞ்சுட்டே போனா உனக்கு சூழல் வந்து அந்த சூழல் இல்லாம போய் இந்த சூழல் அதிகமாத்து வாய்ப்பா இருக்கும்.
ம்.
உனக்கு அந்த மாதிரி சூழல் அமையாம போவோம்.
ம்.
நீ தப்பு தான், நான் பண்ணது சரியில்லை, நான் கெட்டவன் முடிவு பண்ணோடனே நீ என்ன பண்ணுவீங்க, அதனால நான் நல்லவன் இல்லை, அதனால நான் வந்து நல்ல செயலுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு ஒரு எண்ணம் தோணும். அதுக்கப்புறம் அது தோண நீ அப்புறம் நல்ல செயல் அதுக்கிட்ட நீ போக மாட்டேன்.
ம்.
அது போகாம நீ விட்டு இங்க நின்னோன்னு என்ன ஆகும்னா நீ திருப்பி அந்த கெட்ட செயலியை திருப்பியும் செய்ய வைக்கும்.
ம்.
இதுதான் இங்க நடக்குது.
ம்.
இதை நீங்க எல்லாரும் தெளிவா புரிஞ்சுங்கன்னா இதை விட்டு ஈஸியா வெளியே வந்துடலாம். இங்க எல்லாத்துக்கும் காரணம் சூழல் தான். நீங்க ஒன்னா எடுத்து பாருங்க, எல்லா தவறு செஞ்சவங்களும் எடுத்து பாத்தீங்கன்னா அவனுக்கு சூழல் தான் காரணமா இருக்கும்.
ம்.
யாரும் அவனா ஆசைப்பட்டு செய்ய மாட்டான். அந்த ஆசைன்றது என்னன்னா அவன் உருவாக்குவான் அந்த சூழலை கூட. நம்மளுக்கு இந்த மாதிரி நடந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு ஒரு ஆசை வந்தோடனே அந்த சூழலை வந்து கிரியேட் பண்றான். இவன் கிரியேட் பண்ண உடனே அந்த சூழல் உருவாகும்.
ம்.
உருவானே இவன் செஞ்சிருவான். செஞ்ச உடனே தப்பா மாறும். ஆனா அவன் அப்ப கூட சூழல் தான் காரணம்னு அவன் சொல்லிட்டான்னா அவன் ஆட்டோமேட்டிக்கா அந்த தப்புல இருந்து வெளியே வந்துடலாம்.
ம்.
வெளியே வந்துட்டான்னா அவன் ஈஸியா எப்பவுமே சரி நல்லது அவனால செய்ய முடியும்.
ம்.
நான் காரணம் இல்லைன்னு அவனால மென்ஷன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீ தானே கொடுக்குற.
ம்.
தப்புன்ற கமெண்ட் நீ தான் கொடுக்குற. தப்புன்ற கமெண்ட் நீங்க கொடுத்தீங்கன்னா மாறிட்டு போகுது. நீங்க தப்புன்ற கமெண்ட்டை மட்டும் கொடுக்குறது ரெடியாக்குறீங்க.
ம்.
தவறு இல்லைன்னு கமெண்ட் ஏன் கொடுக்க மாட்டோம்?
ஆமாங்க, கரெக்ட்.
இந்த கமெண்ட்டை நீங்க தான் கொடுக்கணும். நீங்க கொடுக்கும் போது தான் இது மாறும். சொந்து புரியுதுங்களா?
ம்.
அப்போ இது கட்டாயம் உங்களுக்கு அந்த தவறை விட்டு வெளியே வரது பெரிய சொல்யூஷனா இருக்கும்.
ம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் சூழல் தான், நீங்க கிடையாது அப்படின்றது 100% நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா கட்டாயம் நீங்க செஞ்ச தவறை விட்டு ஈஸியா வெளியே வந்துடலாம்.
ம். ம். ஆனா அது அந்த நம்ம தப்பு செய்யலைனாலும் அந்த சூழ்நிலை ஒருத்தர் பாதிக்கப்படுறாருன்னா, ஒரு உயிர் பாதிக்கப்படுதுன்னா அப்ப அது நான் அந்த ஒரு இது நம்மளை தாக்கிக்கிட்டே இருக்குல்ல, அது ஒரு அந்த ஒரு
அப்படிலாம் தாக்கலாம் இங்க எதுவுமே தாக்காது. எல்லா செயலுமே நீ என்னவா சொல்றியோ அதை பொறுத்து தான். சொந்த புரியுதுங்களா?
ம்.
நீ எந்த இங்க என்ன தான் நன்மை தீமைன்னு ஒண்ணு இல்ல. நீ தீமைன்னு மென்ஷன் பண்ண தீமை,
ம். ம்.
நான் தெரியாம செஞ்சுட்டேன் அப்படி சூழல் தான் செய்ய வச்சிருந்தா முடிஞ்சு போச்சு. நான் தவறு தான் பண்ணிட்டேன், நான் தீமை தான் பண்ணிட்டேன்னா அப்பதான் தீமையா அது விளையும், அப்பதான் தவறா மாறும். அப்போ இன்னும் உன்னோட வார்த்தைகளோட தன்மை வீரியமாக்கின்னு சொல்லின்னு இருக்கும்.
ம்.
அப்படி சொல்ல சொல்லனால உன்னால அதை விட்டு வெளியே வரவே முடியாது.
ம். ம்.
இல்ல இதுதான் இதுக்கான சொல்யூஷனு, இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க, சூழல் தான் காரணம்னு மென்ஷன் பண்ணா நீங்க தப்பு தவறுன்ற வார்த்தை இதுல சொல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும்.
ம்
அப்படி இருந்துச்சுன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீ செஞ்ச தவறை விட்டு ஈஸியா வெளியே வந்துடலாம். ரெண்டாவது அந்த மாதிரி சூழலே அமையக்கூடாதுன்னு உன்னால நினைக்கவும் முடியும். சூழல் தானே காரணம், இந்த மாதிரி சூழல் அமையல நான் பண்ணிருக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு மென்ஷன் கொடுக்கும்போது அப்ப சூழல் உனக்கு வேண்டாமான்ற மாதிரி ஒரு கமெண்ட் ஆயிடும்.
ம்
அப்ப ஆட்டோமேட்டிக் சூழல் நடக்காம போறதுக்கு வாய்ப்பா இருக்கும். அதோட தவிர நீங்க ஈஸியா செய்ய மாட்டீங்க, ஈஸியா வெளியே வந்துடலாம். அப்படி அப்படி வெளியே வந்தா தான் நீங்க அந்த எப்பவுமே ஒரு நல்ல செயல், அந்த நல்ல செயலை உங்களை டீப்பா செய்ய முடியும். ஆனா நீங்க தப்பு அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டீங்கனாலே அதை விட்டு வெளியே வர்றது கஷ்டம்.
ம்
நீங்க தயவு செய்து எந்த விஷயம் செஞ்சா அது தப்புன்னு மென்ஷன் பண்ணாதீங்க, நான் சரியில்லைன்னு மென்ஷன் பண்ணாதீங்க.
ம் ம்
இது இயற்கையா நடந்தது நினை, சூழல் தான் காரணம் நினை, அதுல தவறே இல்லை. அதை தூக்கி உன்னத்துக்கு சொல்லிட்டீங்கன்னா நீங்க தான் மாட்டி அப்புறம் அவஸ்தை பண்ணும்.
ம்.
சின்னது பெருசா மாறும்.